அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த கல்வி தடைக்குரிய அமைப்பை தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பிள்ளைகள் 12th எழுதியிருப்பாங்க, 10th எழுதியிருப்பாங்க. அதில் சில பேர் வந்து வாய்ப்பை தவற விட்டுருப்பாங்க, அதாவது ஃபெயில் ஆகிட்டு இருப்பாங்க. அவங்க தாய் தந்தையர்களுக்கு மன வருத்தம் அதிகமாக இருக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க பிள்ளைகளை வந்து அவங்க குறை சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுடைய மேல் எந்த தவறும் இல்லை. ஒரு ஒரு பிறவியும் தன்னுடைய பூர்வ புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலேயே அந்த பிறவிகள் வந்து அமையுது. நீங்கள் கருத்தில் கொள்ளணும், நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த பிள்ளையும் தான் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி விதிவிலக்கு இல்லை, அவங்களுக்கு விதியும் இல்லை. எல்லாருக்குமே ஆறு அறிவு தான். எல்லாருமே டாக்டர் ஆகிட முடியாது, எல்லாருமே இன்ஜினியர் ஆகிட முடியாது, எல்லாருமே ஆராய்ச்சியாளர் ஆகிட முடியாது. எல்லாமே தாய் தந்தையர் பண்ண புண்ணியங்களும் போன பிரிவில் செய்த அந்த ஜாதகருடைய புண்ணியங்களும் முன்னோர்கள் செய்த புண்ணியங்களின் அடிப்படையிலேயே அவங்களுக்கு கல்விகள் தீர்மானிக்கப்படுகிறது, அவங்களுடைய வாழ்க்கை தரமும் தீர்மானிக்கப்படுகிறது, வசதி வாய்ப்புகளும் தீர்மானிக்கப்படுகிறது. அனைவருமே முதலமைச்சர் ஆகிட முடியாது, அனைவருமே பிரதமர் ஆகிட முடியாது. இதெல்லாம் போன பிறவியின் புண்ணிய பலன்களின் அடிப்படையிலேயே அது அமையும். கருத்தில் கொள்ளணும். இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் பிறந்திருக்காங்க, அதில் சில பேர் தான் முதலமைச்சர், பிரதமர். உலகம் ஃபுல்லாக எடுத்துங்க, எல்லாருக்கும் அதே அறிவு தான். அதே போல் எவ்வளோ பேர் இந்த நாட்டில் பிறந்தோம், சில பேர் தான் அறிவுபூர்வமான விஞ்ஞானங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க அவங்க அறிவு தான் காரணம், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் எத்தனையோ பேர் இந்த ஞானிகளாகவும் சித்தர்களாகவும் ஜொலிச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ராகவேந்திரா, பாபாசாமி, நம்ம இது தமிழ்நாட்டிலே எடுத்திங்கன்னா பட்டினத்தார், வள்ளலார், இவங்களாம் ஜொலித்திருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகான்கள் உலகை திருத்தறதுக்காக வருவார்கள். ஆனால் அவங்களால் உலகை திருத்த முடியாது. கடைசியில் அவங்களே இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிடுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, முழுக்க முழுக்க நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஜென்மத்தின் கர்மாவின் அடிப்படையிலையும் நம்ம முன்னோர்களுடைய கர்மாவின் அடிப்படையிலையும் நம்மளுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. அதனால் தன் பிள்ளைகள் இப்போ 10வது 12வதில் ஃபெயில் ஆகிட்டாங்கன்னு சொல்லி யாரும் வருத்தப்பட தேவையில்ல. அவங்க விதி எதுவோ அந்த விதியின் அடிப்படையிலே அது நடக்குதே தவிர பிள்ளைகள் மீதும் எந்த குறையும் இல்லை. அதனால் யாரும் பிள்ளைகளை குறை கூறாதீர்கள். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்போ கல்வி தடைக்கான காரணத்தை சொல்கிறேன்.
இந்த அமைப்பு கல்வி தடையை ஏற்படுத்தும். அதை நீங்கள் கருத்தில் கொண்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா ஒரு ஒரு பிள்ளைகளும் எந்த பிள்ளையும் தான் பரீட்சையில் ஃபெயில் ஆகணும்னு சொல்லி எந்த பிள்ளையும் நினைக்க மாட்டாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த அவங்களுடைய ஜாதக கட்டம் தான். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கல்வி தடைக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, தடைக்குரிய முக்கிய கிரகம் சுக்கிரன், ராகு. இவர்கள் கல்விக்குரிய சேர்க்கை கிரகங்களுடன் சேர்ந்து விட்டால் கல்வி தடை வரும். கருத்தில் கொள்ளுங்க. அதில் குறிப்பாக குரு பார்வை இருந்தால் அந்த தடை வந்து நீங்கிடும். அதாவது அவங்க ஃபெயிலாகி திருப்பியும் மீண்டும் எழுதி பாஸ் ஆகி திருப்பியும் உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. முழுக்க முழுக்க குரு பார்வை வேண்டும். அதே போல் சிறு வயதில் சுக்கிர திசை ராகு திசை வந்தாலும் அந்த ஜாதகருக்கு கல்வியில் தடை ஏற்படும். பூர்வ புண்ணிய கர்மா பலமாக இருந்துச்சுன்னா அதிகமான மார்க் வாங்கினாலும் ஓரளவு மார்க் வாங்கி பாஸ் ஆகி போயிடுவாங்க. பூர்வ புண்ணிய கர்மா கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு கல்வியில் தடை வரும். இப்படி கல்வியில் தடை ஏற்படும் கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு இளமையில் சுக்கிர திசை ராகு திசை வரைப்பெற்றவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடம் கெடாமலும் வலுவுடனும் இருந்தால் கஷ்டப்பட்டு படித்து விடுவார்கள், தடை நீங்கிவிடும். அதே போல கல்வி தடை நிவர்த்தி செய்யக்கூடிய 5ஆம் இடமே கருத்தில் கொள்ளணும். அந்த 5ஆம் இடமே கெட்டுவிட்டால் அந்த ஜாதகருக்கு தடை உறுதியாகிவிடும். அவரால் வாழ்நாள் முழுக்க அவரால் கல்வியில் ஜெயிக்க முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. 5ஆம் இட அதிபதி நீசம் பெற்றாலும் 5ஆம் இடத்தில் குரு நீச கிரகம் இருந்தாலும் 5ஆம் இடத்தில் தீய கிரகங்கள் இருந்தாலும், தீய கிரகம்னா சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, தேய்பிற சந்திரன், பிற கிரகங்களுடன் சேர்ந்த புதன், தனித்த புதன் தான் சிறப்பான பலனை தரும். பிற கிரகங்களில் புதன் சேர்ந்துச்சுன்னா அது பலவீனத்தையே கொடுக்கும். ஏன்னா புதன் தான் முக்கியம் கல்விக்காரகன். குரு உயர்கல்விக்காரகன், புதன் ஆரம்ப கல்விக்காரகன். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல 5ஆம் இடத்தில் தீய கிரகங்கள் பார்த்தாலும் கல்வியில் தடை ஏற்படும். புதன் நீசம் பெற்று தீய கிரகங்களுடன் சேர்ந்தாலும் கல்வியில் தடை ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. புதன் நீசம் பெற்று தீய கிரகங்களுடன் சேர்ந்தாலும் கல்வியில் தடை ஏற்படும். அதே போல 4ஆம் இடத்தில் கேது இருந்தால் கல்வியில், அதாவது அந்த ஜாதகருக்கு கல்வி தடைப்பட்டு மறுபடியும் தொடரும். கருத்தில் கொள்ளுங்க. 4ஆம் இடத்தில் கேது இருந்தால் கல்வி தடைப்பட்டு மறுபடியும் தொடரும். அதே போல தடைப்பட்ட கல்வி சேர்க்கைக்கு குரு பார்வை இருந்தாலும் தடைப்பட்டு மீண்டும் தொடரும். அதாவது ஒரு ஜாதகர் 10வது ஃபெயிலாக இருந்தார்னா அவருக்கு இந்த ஐந்தாம் இடத்து மீது குரு பார்வைப்பட்டாலும் சரி, இல்லை படிப்புக்காரகன் புதன் மீது, ஆரம்ப கல்விக்காரகன் மீது குரு பார்வை பட்டாலும் அவர் மீண்டும் பரீட்சை எழுதி பாஸ் ஆகி உயர்ந்த இடத்துக்கு போயிடுவார். கருத்தில் கொள்ளுங்க. இது அனைத்து ஜாதகர்களும் பொருத்தும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. இந்த விதிகள் அடிப்படையில் அந்த ஜாதகருடைய கல்வி தீர்மானிக்கப்படுகிறது. இது வந்து இறைவனுடைய செயல், ஜாதகருடைய செயல் இல்லை. இது முழுக்க முழுக்க காரணம் பூர்வ புண்ணிய கர்மா தான், கருத்தில் கொள்ளணும். இந்த காலகட்டத்தில் அனைவருக்குமே இந்த பூர்வ புண்ணிய கர்மா சிறப்பாக இருக்காது. ஏன்னா இப்போ இந்த காலகட்டம் அதிக பாவங்கள் தான் நடந்து கொண்டு இருக்கிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதனால் பூர்வ புண்ணிய கர்மா மிகவும் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது தீய செயல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது அடிப்படையிலையும் அந்த குழந்தைங்களுக்கு கல்வி தடைப்படும். அதன் கருத்திலேயே இந்த கருத்தை சொல்கிறேன். எப்பயுமே ஒரு நல்லதுன்னா கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த நல்லது ஏன் நடக்குது, இந்த கெட்டது ஏன் நடக்குதுன்னு கருத்தில் கொள்ளுங்க. அனைவரும் ஒன்று தான், ஆனால் வித்தியாசம் வேற. இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் பிறந்திருந்தாலும், கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கில் பிறந்திருந்தாலும் ஒருவருக்கு ஒரு ஒரு முகம் ஒத்துப்போவதில்லை, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல தான் கல்வியும் நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.